சாமல்பட்டியில் தரைப்பாலம் மழைநீர் தேங்கியதால் வெளியூர் செல்ல முடியாமல் ரயில் பயணிகள் அவதி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று இரவு கனமழை பெய்தது. இதனால் சாமல்பட்டி தரைப்பாலத்தில் தண்ணீர் தேங்கி நின்றதால் பேருந்துகள் செல்ல இயலாத நிலை ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து பேருந்துகள் மற்றும் கனரக வாகனங்கள் அனைத்தும் சாமல்பட்டி பைபாஸ் சாலையில் திருப்பிவிடப்பட்டதால் சாமல்பட்டி ரயில் நிலையம் வழியாக பேருந்துகள் செல்லவில்லை. இன்று திங்கட்கிழமை அலுவலக பணி நாட்கள், பள்ளி மற்றும் கல்லூரி நாட்கள் என்பதால் மாணவர்கள் மற்றும் வெளியூர், சென்னை, திருப்பூர், கோவை உள்ளிட்ட பகுதிகளில் வேலை செய்யும் பயணிகள் கிருஷ்ணகிரி, ஊத்தங்கரை உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதிகளை சார்ந்த சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட ரயில் பயணிகள் சாமல்பட்டி ரயில் நிலையத்திற்கு வந்து இறங்கினர். இந்த ரயில் நிலையத்தில் Nagercoil express, Katpadi express, intercity express, Kovai Tirupati express passenger ரயில், ஈரோடு ஜோலார்பேட்டை எக்ஸ்பிரஸ் உள்ளிட்ட ரயில்கள் காலை பதினோரு மணிக்கு உள்ளாகவே நின்று செல்கின்றனர். இந்த ரயிலில் இருந்து வந்து இறங்கிய பயணிகள் தரைப்பாலம் முழுவதும் தண்ணீர் தேங்கி உள்ளதால் பயணிகள் தங்கள் சொந்த ஊருக்கு செல்ல போதிய பேருந்துகள் இல்லாமல் கடும் சிரமத்திற்கு உள்ளாகினர்.